கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. எஸ்தர் நாலாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று. நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்தபோது மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து இரட்டுடுத்தி சாம்பலை போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்துடன் அலறிக்கொண்டு ராஜாவின் அரண்மனை வாசல் முகப்பு மட்டும் வந்தான். இரட்டுடுத்தினவனாய் ராஜாவின் அரண்மனை வாசலுக்குள் பிரவேசிக்க ஒருவனுக்கும் உத்தரவில்லை. ராஜாவின் உத்தரவும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த ஒவ்வொரு நாட்டிலும் ஸ்தலத்திலும் உள்ள யூதர்களுக்குள்ளே மகா துக்கமும் உபவாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாகும். அநேகர் இரட்டுடுத்தி சாம்பலில் கிடந்தார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் மொர்தெகாயின் உபவாசத்தை குறித்து தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. மொர்தெகாய், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு யூத கோத்திரத்திலே காணப்படுகிறவன். அடிமையாய் ஆகாஸ்வேரு ராஜாவின் அரண்மனை சூசானுக்கு கொண்டு வரப்பட்டான். அரண்மனை முற்றத்திலே அவன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவனுக்கு ஒரு செய்தி காதுகளில் எட்டுகிறது. அது என்ன செய்தி என்றால், இதோ யூத கோத்திரம் முழுவதும் அழிக்கப்பட வேண்டும். அது ஆமான் ஆகாஸ்வேரு ராஜாவிடத்திலிருந்து பெற்ற ஒரு ஒரு முத்திரை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு உத்தரவாகும். இது ஏன் இந்த உத்தரவு புறப்பட்டது என்றால், ஆமான் ஒரு பிரதான ஆசாரிய, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு பிரதானியாய் ஆகாஸ்வேரு ராஜாவுக்கு இருந்தான். அவன் அரண்மனைக்குள் நுழையும் போதெல்லாம் முற்றத்திலே உட்கார்ந்திருந்த மொர்தெகாய் அவனுக்கு வந்தனம் செலுத்தாதது நிமித்தம் அவன் மீது மாத்திரம் கை போடுவது நல்லதல்ல, அந்த கோத்திரத்திற்கே கை போட வேண்டும் என்று சொல்லி எத்தனை பண்ணி ஆகாஸ்வேரு ராஜா உள்ளத்திலே அவன் பேசி கிரியை செய்ய செய்து உத்தரவு பெற்றுக்கொண்டான். சூசான் அரண்மனை கலங்கிற்று. அஞ்சக்காரர்கள் புறப்பட்டு விட்டார்கள் யூதர்களை கொலை செய்வதற்காய். இந்த செய்தி மொர்தெகாய் கேட்டின உடனே மொர்தெகாய் இரட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து மகா சத்தமாய் துயர சத்தமாய் புலம்பி உபவாசிக்க தொடங்கினான். அவன் உபவாசிக்க தொடங்கின உடனே ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். எனக்கு அருமையானவர்களே, உபவாசம் பண்ணும்போது தேவனுடைய கிரியை மகா வல்லமை உள்ளதாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல் அந்த உபவாசத்தினுடைய வல்லமை எப்படி காணப்பட்டது என்றால், எஸ்தர் ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது, அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் காலவர்த்தமானங்களை எழுதியிருந்த நடபடி புஸ்தகங்களை கொண்டு வர சொல்லி அதை ராஜ சமூகத்திலே வாசித்தான். அப்பொழுது வாசற்காவலில் ராஜாவின் இந்த இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேல் கை போட பார்த்த செய்தியை மொர்தெகாய்க்கு அறிவித்தார்கள் என்று எழுதியிருக்கிறது என்று வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜா, இதற்கு மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேர்க்கிற ஊழியக்காரர், அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். ஆமான் தான் செய்த தூக்கு மரத்திலே மொர்தெகாயை தூக்கி போட வேண்டும் என்று ராஜாவிடத்தில் பேசும்படி ராஜா அரண்மனையின் வெளிமுற்றத்திலே வந்திருந்தான். அப்பொழுது ராஜா, முற்றத்திலே இருக்கிறது யார் என்று கேட்டார். ராஜாவின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ ஆமான் முற்றத்திலே நிற்கிறான் என்றார்கள். ராஜா அவனை உள்ளே வரட்டும் என்று சொல்லி ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ணுக விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஆமான், என்னை என்று யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்து ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால் என்று சொல்லி, ராஜா உடுத்திக் கொள்கிற ராஜவஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசில் தரிக்கப்படும் ராஜமுடியும் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லி அவன் சொன்னபொழுது ராஜா அவ்வண்ணமாகவே நீ மொர்தெகாய்க்கு செய் என்றார். எவ்வளவு பெரிய கிரியை, கிரகிக்க முடியாத ஒரு கிரியையை கர்த்தர் செய்தார். உபவாசத்தின் மேன்மை. அது மாத்திரமல்ல, அவன் உபவாசித்தது யூதர்கள் அழிக்கப்படக்கூடாது என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆகாஸ்வேரு ராஜாவின் உள்ளத்திலே எஸ்தர் மூலமாய் கிரியை செய்ய வைத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், யூதர்கள் அழிக்கப்படாதபடிக்கு சட்டம் மாறுபாடாய் அமைந்தது. அது நிமித்தம் ஆமானின் வீடு மொர்தெகாய்க்கும், ஆமானின் முத்திர மோதிரம் மொர்தெகாய்க்கும், ஆமானின் பதவி மொர்தெகாய்க்கும் கொடுக்கப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் உபவாசிக்கும் போது நமக்கு விரோதமாய் எத்தனை ஆயுதங்கள் எழும்பினாலும் அதை வாய்க்காதே போகும்படி செய்வாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஆமான் எவ்வளவாய் மொர்தெகாயை அவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக அந்த தூக்கு மரத்திலே போட்டு அவனை அவமானப்படுத்தி அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று எண்ணினானோ, அவனே அந்த தூக்கு மரத்திலே அவனும் அவன் பத்து குமாரர்களும் போடப்படும்படி கர்த்தர் கிரியை செய்தார். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலைவேளையிலும் உனக்கு விரோதமாய் எத்தனை கூட்டங்கள் கூடினாலும் அது தேவனால் கூடுகிற கூட்டம் அல்ல. யார் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்களை கர்த்தர் உன் பட்சத்திலே கொண்டு வருவார். உன்னை குற்றப்படுத்துகிற நாவு நாவுகளை நீ குற்றப்படுத்தும்படி உன் வழக்காளிகளோடு அவர் வழக்காடுவார். உனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் அனைத்தையும் கர்த்தர் வாய்க்காதே போகும்படி செய்வார். நீ தேவனுக்கு காத்திரு, தேவ சமூகத்திலே தரித்திரு, உபவாசித்து நீ ஜெபிக்க ஆரம்பி. கர்த்தர் உனக்காக யுத்த காலத்தில் இறங்குவார். உன்னை யார் துன்பப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ கர்த்தர் யுத்த காலத்தில் இறங்குவார். நீ ஆண்டவருடைய சமூகத்திலே உப எல்லாவற்றையும் உபகரித்து விட்டு தேவ சமூகத்திலே தரித்திரு. கர்த்தர் மொர்தெகாய்க்கு யுத்தம் பண்ணி அந்த சத்ருவின் கையினாலேயே யாவற்றையும் செய்யும்படி கிரியை செய்த தேவன் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் உன் சத்துருக்களுக்கு எதிரே உனக்கு ஒரு பெரிய பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகித்து நன்மையும் கிருபையும் தொடரும்படி கர்த்தர் அனுகிரகம் செய்வார். உன் சத்ருவை வெல்லக்கூடிய ஒரு பெரிய போராயுதம் உபவாசம். உபவாசி, தேவன் உயர்ந் உன்னை உயர்ந்த இடத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா மொர்தெகாயின் உபவாசத்தை குறித்து தியானிக்க கர்த்தர் கிருபை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். மொர்தெகாய் உபவாசித்து போது கர்த்தாவே நீர் கர்த்த அவர் சிறையிருப்பை மாற்றி ஆண்டவரே அவன் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்தீரே. எந்த ஆமான் தூக்கு மேடையை செய்து ஆண்டவரே அதில் மொர்தெகாய் போட வேண்டும் என்று எத்தனை மணி குதூகல கொண்டாட்டத்தோடு ஆண்டவர் அரண்மனை வாசலுக்குள் பிரவேசித்தான். ஆனால் அவனே மொர்தெகாயை கனம் பண்ணும்படி கர்த்தர் காரியங்களை மாறுபாடாய் அமைய செய்தி சுவாமி. ஏசப்பா அவன் வீட்டிலே மொர்தெகாய் தங்கும்படி அவனுடைய மோதிரத்தை எடுத்து மொர்தெகாய்க்கு கொடுக்கும்படி ஸ்தானத்திலே மொர்தெகாய் முற்றத்திலே இருந்தவன் அரண்மனைக்குள்ளே பிரவேசிக்கத்தக்கதாக ஒரு பதவியை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவன் அனுகிரகம் செய்தீரே. இந்த காலை வேளையிலே கூட கர்த்தாவே இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சந்தித்து கொண்டிருக்கிற மக்களுடைய வாழ்க்கையிலே கூட கர்த்தாவே அவர்கள் எதிராளிகளுக்கு மத்தியிலே அவர்களை உயர்த்தும்படி ஜெபிக்கிறோம். அவருடைய கரங்களினாலே அவர்களை கனம் பண்ணும்படி ஜெபிக்கிறோம் சுவாமி. தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.